உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான பணிகள் முகூர்த்த கால் நடப்பட்டு தொடங்கியது. அமைச்சர் மூர்த்தி, மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் பங்கேற்பு. காளை உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்களின் கோரிக்கையை ஏற்று இந்த ஆண்டு முதல் இடம் பிடிக்கும் சிறந்த காளைகள் மாடுபிடி வீரர்களுக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்படும். அலங்காநல்லூர் போட்டியை முதலமைச்சரும் பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியை துணை முதலமைச்சரும் தொடங்கி வைக்க உள்ளனர். அமைச்சர் மூர்த்தி பேட்டி. முதன்முறையாக அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் 3 ஜல்லிக்கட்டு போட்டிகளிலும் லீட் ஸ்கோர் போர்டு மூலம் போட்டிக்கான குறித்தான அப்டேட் வெளியிடப்படும். உலக புகழ்பெற்ற மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டி வரும் 17ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் அதற்கான முன்னேற்பாட்டு பணிகள் இன்று முகூர்த்த கால் நடும் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. அலங்காநல்லூர் வாடிவாசல் அருகே உள்ள முத்தாலம்மன் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்ட பின் முகூர்த்த கால் நடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் மூர்த்தி, மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் மற்றும் விழா கமிட்டியினர் MLA Venkatesan உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முகூர்த்த கால் நடப்பட்டதை அடுத்து அலங்காநல்லூர் வாடிவாசலுக்கு வர்ணம் பூசுவது, கேலரி அமைப்பது உள்ளிட்ட பணிகள் தொடங்க உள்ளது. மதுரை அவனியாபுரத்தில் வரும் 15ஆம் தேதியும், பாலமேட்டில் 16ஆம் தேதியும், அலங்காநல்லூரில் 17ஆம் தேதியும் ஜல்லிக்கட்டு நடைபெற உள்ளது. இந்த ஜல்லிக்கட்டில் பங்கேற்பதற்காக காளையில் உரிமையாளர்கள் காளைகளுக்கு பயிற்சி கொடுத்து வருகின்றனர். காளையை பிடிக்க இருக்கும் மாடுபிடி வீரர்களுக்கு தற்காலிக வாடிவாசல் அமைத்து காளைகளை பிடிப்பது உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகளை பெற்று வருகின்றனர். தற்போது ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்ள இருக்கும் காளைகளுக்கு மாவட்டம் முழுவதும் உள்ள கால்நடை மருத்துவமனைகளில் அரசின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு காளைகளுக்கான தகுதிச் சான்று வழங்கப்பட்டு வருகிறது. அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஆகிய ஜல்லிக்கட்டு போட்டிகளில் சிறந்த காளை மற்றும் மாடுபிடி வீரருக்கு தலா ஒரு டிராக்டர் வழங்கப்படும். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்ளும் அனைத்து காளைகளுக்கும் தங்க காசு பரிசாக வழங்கப்படும் எனவும் காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கான முன்பதிவு ஆன்லைன் மூலமாகவே நடைபெறவுள்ளது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் மூர்த்தி, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியை முதலமைச்சர் ஸ்டாலினும் பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் துவக்கி வைக்க உள்ளார். சிறந்த வீரர்கள், காளை உரிமையாளர்களின் கடந்த கால கோரிக்கையின் அடிப்படையில் இவ்வாண்டு டிராக்டர்கள் பரிசாக வழங்கப்பட உள்ளன. 3 இடங்களிலும் டிஜிட்டல் திரையில் வீரர்கள் பிடிக்கும் மாடுகளின் எண்ணிக்கை உடனுக்குடன் ஒளிபரப்பு செய்யப்படும். மாடுகளுக்கு அனுமதி வழங்குவதில் எவ்வித சிக்கலும் இல்லாமல் போட்டிகள் நடத்தப்படும் என்றார்.
முன்னாடி எனக்கு முன்னாடி பாருப்பா. அண்ணா இங்க பாருங்க அண்ணே. Sir collector sir, collector sir, collector sir. அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க. அண்ணே அண்ணே
ரைட் பாய்.
தமிழர்களுடைய பாரம்பரியமான உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டினுடைய இன்றைக்கு பூமி பூஜை அடிக்கல் நாட்டு விழாவை நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவருடைய தலைமையில் அத்தனை அதிகாரிகளும் அத்தனை பொறுப்பாளர்களும் கிராமத்தில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் அனைவரும் சேர்ந்து இன்றைக்கு இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைத்திருக்கிறோம். நிச்சயமாக எந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மிக சிறப்பாக இந்த நிகழ்வு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடைபெற இருக்கிறது. இந்த
அண்ணா பேசுங்க.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை பொறுத்தளவில் நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் இந்த ஜல்லிக்கட்டை துவக்கி வைக்க வருகை தர இருக்கிறார்கள். அதோடு எல்லா தரப்பு அனைத்து கட்சியினுடைய முக்கியஸ்தர்களும் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள், ஜல்லிக்கட்டினுடைய ஆர்வலர்கள், அதே போல் ஜல்லிக்கட்டு காளைகள், வீரர்கள் எல்லோருக்கும் உரிய மரியாதை தந்து கிராமம், அந்த கமிட்டி மற்றபடி எல்லோரும் சேர்ந்து இந்த ஜல்லிக்கட்டை சிறப்பாக நடைபெறுவதற்கு பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் பெரிதும் ஆதரவு தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனால் அந்த பரிசு விவரம் கார் அதெல்லாம் போனதற்கு கொடுத்தீங்க, அந்த மாதிரி பரிசு
அதெல்லாம் முதலமைச்சர் சார்பில், துணை அமைச்சர் சார்பிலையும் அதை போல் யாரெல்லாம் நன்கொடை தருகிறார்களோ அவரவர்கள் பெயரில் இங்கு அறிவிப்பார்கள். இது எப்பயும் போல நடைபெறக்கூடிய நிகழ்வு.
துணை முதலமைச்சர் இங்கே வராரு, அவர்
துணை முதலமைச்சர் 16ஆம் தேதி பாலமேடுக்கு வருகிறார். முதலில் 17ஆம் தேதி முதலமைச்சர் அவர்கள் அலங்காநல்லூருக்கு வருகிறார். அதோட எல்லா கட்சி தலைவர்களும் வருவாங்க, எல்லாரும் அதில் பங்கு வருவாங்க. அது மாதிரி எல்லா அதிகாரிகளும், அதுபோல் பொதுமக்கள், காளையர்கள் எப்பயும் போல் நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்க மாதிரி பண்ணுவாங்க. அது மாதிரி உங்களுக்கு சிறப்பாக ஒரு ஏற்பாடு பண்ணி பத்திரிகை துறை, தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் உரிய இடத்துல நாங்கள் அந்த ஏற்பாடும் பண்ணிடுவோம்.
இந்த வருஷம் ஸ்பெஷல் பிரைஸ் எதுவும் இருக்கா?
சரிதானே?
இந்த வருஷம் ஸ்பெஷல் பிரைஸ் எதுவும் இருக்கா?
எல்லாமே அது ரெண்டுமே ஸ்பெஷல் தானே.
அந்த
ஸ்பெஷலானா காரு கொடுக்குறோம், அதில் வந்து இப்போ டிராக்டர் கொடுங்கன்னு ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த சைடும், மற்றபடி கிராம விவசாய சங்கம் சைடும் மற்றவங்களாம் கேட்டாங்க. அதனால் 3 இதுலேயும் 3 டிராக்டர் கொடுக்கலாம்னு இருக்கோம். மூணாவது ப்ரைஸு அது ஸ்பான்சர் எப்படி கொடுப்பாங்க, எல்லாமே ஸ்பான்சர் தான். அதில் வந்து அரசை பொறுத்தளவு இந்த நிகழ்ச்சியினுடைய ஏற்பாடுகள் அனைத்தும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் தான் ஜல்லிக்கட்டு நடக்கும். மாவட்ட நிர்வாகம் தான் அவ்வளவையும் எல்லா செயல்பாடுகளும் எல்லா செலவும்
இந்த டிஜிட்டல் போர்டு பற்றி பேசுனீங்க, அது டிஜிட்டல் போர்டு ஏதோ டிஜிட்டலில் வைக்கிறாங்க, ஸ்கோர் போர்டு
இல்லை, அதுக்கான ஏற்பாடை ஆட்சியர் கலந்துட்டு வைக்கிறேன். ஒன்றும் இல்லை.
3 ஊர்லேயுமே டிஜிட்டல் ஸ்கோர் போர்டு வைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், ஓகே.
சார், இந்த
உள் பார்வையாளர்கள் இல்லைங்க, பார்வையாளர் ரொட்டீனாக ஒரு 1 ஹவருக்கு ஒரு ஓட்டம் எப்பயும் மாற்றுறது தான். அதில் ஒன்றும் புதுசு இல்லை, எப்பயுமே அது ரொட்டீனாக நடக்கிறது தான்.
அதாவது உள்ளூர் காளைகளுக்கு முக்கியத்துவம் தரணும் கடந்த முறையே நிறைய தடவை சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லா ஜல்லிக்கட்டுலையும் அலங்காநல்லூர், அவனியாபுரம்,
எல்லாத்துலேயும் பிரச்சனை இல்லாமல் ஜல்லிக்கட்டு நடைபெறும்.